சற்று முன் விஜய் வீட்டில் அதிரடி கைது, சுற்றி வளைத்த காவல்துறையினர். தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரமாக இருக்கும் போதே அரசியலில் கால் பதித்திருக்கும் விஜய், பெரியார், காமராஜர், அம்பேத்கர், வேலுநாச்சியார், அஞ்சலையம்மாள் ஆகியோரை அரசியல் வழிகாட்டிகளாக பிரகடனப்படுத்தி பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற முழக்கத்துடன் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள இருக்கிறார். அதே சமயம் விக்கிரவாண்டி வி சாலையில் முதல் மாநாடு, மதுரையில் இரண்டாவது மாநாடு என தமிழ்நாட்டின் வடக்கு தெற்கை குறிவைத்து இரண்டு மாநாடுகளை நடத்தி முடித்த விஜய், மதுரை மாநாட்டில் முதல் முறையாக அதிமுகவை எடப்பாடி பழனிசாமியின் பெயரை குறிப்பிடாமல் விமர்சித்தார். இதனையடுத்து தமிழகத்தின் இரண்டு பெரிய கட்சிகளான திமுகவும் அதிமுகவும் விஜயின் விமர்சனத்துக்கு பதிலடி கொடுத்தது. 1967, 1977ஆம் ஆண்டின் தமிழக அரசியலில் மிகப்பெரிய மாற்றம் நடந்தது. அதே மாதிரிதான் அடுத்த வருடம் 2026ஆம் ஆண்டு வரலாறு திரும்பப் போகிறது என்பதை உறுதியாக சொல்வதற்கான மாநாடு தான் நம்முடைய தவெக இரண்டாவது மாநாடு என்று குறிப்பிட்ட விஜய், 2026ஆம் ஆண்டு திமுக தவெக இரண்டு கட்சிகளுக்கு இடையேதான் போட்டி என்றும் கூறியதோடு திமுக மீதான விமர்சனத்தை கூர்மைப்படுத்தினார். இதனை அடுத்தோ செப்டம்பர் 13ஆம் தேதி மக்கள் சந்திப்பு பயணத்தை திமுகவின் கோட்டையான திருச்சியிலிருந்து தொடங்கிய விஜய், இரண்டு அமைச்சர்கள் இருந்தபோதும் திருச்சியில் அரசின் திட்டங்கள் சரியாக செயல்படவில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைத்தார். அதேவேளையில் விஜயின் சுற்றுப்பயணத்துக்கு ஆளும் திமுக அரசு அனுமதி மறுக்கிறது என்றும் மக்கள் மன்றத்தில் தவெக முறையிட்டது. விஜய் என்ன பேசப்போகிறார் என்ற எதிர்பார்ப்பு ஒருபுறம், திருச்சியில் மக்கள் வெள்ளத்தில் அவர் மிதந்து வந்தது மறுபக்கம் ஊடகங்களில் வெளியாகிக் கொண்டிருக்க, முதல்வர் மு.க. ஸ்டாலின் தனது தொண்டர்களுக்கு எழுதிய கடிதத்தில், கொள்கையில்லா கூட்டத்தை சேர்த்து கூக்குரலிட்டு கும்மாளம் போட்டு பொதுமக்களுக்கு இடையூறு செய்யும் இயக்கமல்ல நம்ம திமுக கழகம். அதாவது நாம் கூடும்போது கொள்கை பட்டாளமாக கூடுவோம், கூட்டம் முடிந்து இலட்சிய வீரர்களாக புறப்படுவோம் என்று அவர் அறிக்கை விட்டிருந்தார். அதேபோல பார்த்தால் திராவிட முன்னேற்றக் கழகம் பெரும்பாலும் புதிய கட்சிகளின் விமர்சனங்களுக்கு பதிலளிப்பதை தவிர்த்தே வந்திருக்கும் சூழ்நிலையில் விஜய்க்கு பதில் சொல்ல ஆரம்பித்திருப்பது முக்கியமாக ஒன்றாக பார்க்கப்படுகிறது. விஜய் தொடர்ந்து திமுக மீதான விமர்சனத்தை கூர்மைப்படுத்தியதன் விளைவுதான் திமுகவை இந்த இடத்திற்கு நகர்த்தியிருக்கிறதா என்ற கேள்வியும் இங்கு எழாமல் இல்லை. விஜய்க்கு முன்னதாகவே தமிழகத்தில் சுற்றுப்பயணத்தை அதிமுக பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி தொடங்கியிருக்கும் நிலையில் எதிர்க்கட்சியின் விமர்சனங்களை விட விஜயின் கேள்விகளுக்கு ஆளும் திமுக பதில் சொல்ல தொடங்கியிருப்பதால் களம் திமுக வெர்சஸ் தவெக என்ற புள்ளிக்கு நகர்ந்திருப்பதாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில்தான் ஏற்கனவே சுற்றுப்பயணத்தை தொடங்கிய விஜய் திருச்சியில் தொடங்கினார். அந்த சுற்றுப்பயணத்திலேயே பொதுமக்களின் பொருட்கள் பல வீடுகள் சேதமடைந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனால் விஜய் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இதன் காரணத்தினால் விஜய் அடுத்த சுற்றுப்பயணத்தை ரத்து செய்துவிட்டு வீட்டில் இருப்பார் என்றும் சொல்லப்படுகிறது. ஏனென்றால் இவர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளதால் கைதாக கூட வாய்ப்பிருக்கிறது என்றும் அவரது நெருங்கிய வட்டாரங்களில் தகவல்கள் வெளியாகி வருகின்றன.